Swayambhuve namaha ஸ்ரீ ஸ்ரீநிவாஸம் ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி. இப்போ ஸ்வயம்புவே நமக அப்படிங்கிற திருநாமம் எதை குறிக்கிறதுன்னு நம்ம எல்லாரும் சிந்திக்கலாமா? ஸ்வயம்புவே நமக அப்படின்னா பெருமாள் தனக்கு இஷ்டப்படி பிடிச்சமான ஃபார்ம்ல தோன்றுவாராம். எதுக்காக? உலகத்தை காப்பாத்துறதுக்காக. முக்கியமா நல்லவாளை காப்பாத்துறதுக்கும் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கும். அப்புறம் நம்ம பிறக்கிறதெல்லாம் நம்ம உடம்பு ஃபுல்லா பஞ்சபூதங்களால் ஆனது. கர்ம வினையிலால நமக்கெல்லாம் பிறப்பு வருது. ஆனா பெருமாளுக்கு பஞ்ச உபனிஷத்கள் தான் அவரோட உடம்பே. அவர் சாத்வீகத்தோட முழு அவதாரமா விளங்கக்கூடியவர். இந்த திருநாமமான ஸ்வயம்புவே நமக அப்படிங்கிறத நம்ம ஸ்மரிச்சுண்டு வருவோம், கடமைகளை பண்ணிண்டு வருவோம். கண்டிப்பா பெருமாள் நமக்கு கூடவே இருந்து நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நல்லபடியா நடத்தி கொடுப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லைங்க. ஜெய் ஸ்ரீராம்.